நான் Sivakumar, technical head, Respiro Technologies Private Limited. இப்போ ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை ரீவேம்பிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் ஒரு 25,000 litres per hour என்ற மாதிரி ஒரு plant, WTP water treatment plant. இதனுடைய ரீவேம்பிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. பிளான்ட் பார்த்தா அது 25 லிட்டர்ஸ் பர் ஹவருக்கு கொடுக்குற மாதிரி பிளான்ட் தான் அது. இப்போ அந்த ரீவேம்பிங் ஒர்க்கில் என்னென்ன மீடியா ஃபில் பண்ண போகிறோம்ன்றதான் பார்க்க போகிறோம். இது முதல் வகையான பெபிள்ஸ், பாட்டமில் யூஸ் பண்ணுற ஒரு வகையான மீடியா இது பெபிள்ஸு. அடுத்தது அடுத்த சைஸ் பெபிள்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 3/4 இன்ட்டு அரை என்ற மாதிரி சைஸ் பெபிள்ஸ் யூஸ் பண்ணுறோம் ஃபில்ட்ரேஷனுக்காக. அதுக்கடுத்து கோர் சைலக்ஸ்ன்ற மாதிரி ஒரு மீடியா யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் நல்லா டியூன் பண்ணுறதுக்கு, அது இருக்கிற அதில் வந்து கண்டாமினன்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த மீடியா யூஸ் பண்ணோம். அடுத்தது ஆக்டிவேட்டட் கார்பன் யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வாட்டரில் இருக்கிற டஸ்ட்டு, ஏதாச்சும் ஸ்மெல்ஸ் இருந்துச்சுனாக்கா இது ஃபுல்லாகவே வந்து அப்சர்வ் பண்ணிடும். அந்த வாட்டர் நம்மளுக்கு நல்ல கிளியர் வாட்டர் வந்து கிறிஸ்டல் கிளியராக ஃபார்ம் ஆகிடும். அடுத்தது மெயினாக வந்து டாப்பில் இருக்கிற டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஃபைன் சாண்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வாட்டரில் இருக்கிற டஸ்ட்டு, மட்டு, சிலிக்கா போன்ற எல்லா பார்ட்டிகல்ஸும் உங்களுக்கு ஃபில்டர் ஆகிடும். ஃபில்டர் ஆகிட்டு உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக வாட்டர் அவுட்புட்டில் வந்துடும். Thank you. Plant பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தாக்கா அந்த ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு ட்ராப் ஆகிருக்கு. ப்ரெஷர் ட்ராப் ஆனதுனால நம்மளுக்கு அவுட்புட் வர வாட்டரோட குவாலிட்டி நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் ஆகிருக்கு குவாலிட்டியில். ஸோ அதனால் இதெல்லாம் ஃபுல்லாக ப்ரெஷரு, வாட்டரோட குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு இந்த மீடியா மாற்றுறதுக்கான சஜஷன் நம்மள அவங்களுக்கு சஜஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டு இப்போ அந்த மீடியா மாத்திர ஒர்க் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு வாட்டர் ஃபில்டர் ஆகிட்டு இந்த கேம்பஸ் ஃபுல்லாக இந்த WTPல தான் வாட்டர் ஃபில்டர் ஆகிட்டு ஃபில்டர் வாட்டர் போயிட்டுருக்கு. அதை அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸ்டர்னல் யூஸ்க்காக. ஆர்ஓ செப்பரேட்டாக அவங்க ட்ரிங்கிங்க்கு ஆர்ஓ செப்பரேட்டாக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது எத்தனை கேஜி எல்லாத்துலேயும் பண்ணியிருக்கீங்க?
அது அப்ராக்சிமேட்டாக இதில் ஒரு 7 டன் மீடியா வந்து இதில் ஃபில் பண்ணுறோம். இப்போ ஒவ்வொரு இந்த 5 வகையிலையும் பிரித்து பிரித்து ஒரு 7 டன் மீடியா இதில் வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கோம் இந்த WTPயில்.
இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி?
டிபெண்ட் அப்போ அந்த ப்ரெஷரை பொறுத்து இதை பண்ணுவோம். ஒரு ஆவரேஜாக ஒரு 2.5 years to 3 years பண்ணும் ஒரு முறை இந்த ரீவேம்பிங் ஒர்க் நடக்கும், மீடியா மாத்திர ரீவேம்பிங் ஒர்க்.
சரி, இது வந்து அவருக்கு 25,000 லிட்டருன்னு சொன்னீங்களே, ஒரு நாளைக்கு ஒரு ரன்னிங்னா ஒரு 8 மணி நேரத்துக்கு எவ்வளோ எத்தனை லிட்டர்?
இல்லை, இது ஒரு கண்டினியூஸ் பிளான்ட் தான். ஆவரேஜாக ஒரு 20 ஹவர்ஸ் பர் டேக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த கேம்பஸ் ஃபுல்லாக இங்கேருந்து தான் வாட்டர் சர்க்குலேட் ஆகும்.
இந்த மாதிரி என்னென்ன யூனிவர்சிட்டிலாம் நீங்கள் வந்து இந்த ப்ரைவேட்டாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
நிறைய இங்கே OMR நிறைய யூனிவர்சிட்டி பண்ணிகிட்டு இருக்கோம். இது மெயின் யூனிவர்சிட்டின்றதால இங்கே நம்ம இங்கே ஒரு 10 இயர்ஸாக நம்ம வெண்டார். இங்கே மற்ற யூனிவர்சிட்டி நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம்.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்குக்காக என்னை தொடர்பு கொள்ளலாம் 9500053883.
இப்போ ஏதாவது ஒரு இந்த மாதிரி பெரிய இடத்துல வந்து பிளான்ட் போடணும் அப்படின்னா அதுக்கான இது எப்படி நீங்கள் வந்து?
நம்ம ஒர்க் ஆல் ஓவர் இந்தியா நம்ம சர்வீஸ் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல அதர் ஸ்டேட்ஸ்லாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் ஓவர் இந்தியா நம்ம சர்வீஸ் இருக்குது.
இப்போ வாட்டர் ட்ரீட்மெண்ட் வந்தால் நீங்கள் அதில் என்னென்ன பண்ணுறீங்க?
வாட்டர் ட்ரீட்மெண்ட்னா இதில் ஃபில்ட்ரேஷன் ஃபுல்லாக பண்ணுவோம், ஆர்ஓ பண்ணுவோம். வாட்டரில் கலர் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபில்டர் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். வாட்டரில் வந்து நிறைய டஸ்ட் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபில்டர் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஸோ ட்ரிங்கிங் வாட்டருக்கு வேணும்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபில்டர் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அப்புறம் சில லோ வாட்டர் டிடிஎஸ் இருக்குது, நாங்கள் அந்த வாட்டர் டைரெக்டாக குடிக்கணும் நாங்களுக்கா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபில்டர் போட்டு டைரெக்டாகவே நம்ம போர் வாட்டர், வெல் வாட்டர் கூட ட்ரிங்கிங் பண்ணுறதுக்கு ஏற்ற ஃபில்ட்ரேஷன் நம்மக்கிட்ட அவைலபிள்.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கீங்க?
நான் இந்த ஃபீல்டில் ஒரு 20 இயர்ஸாக இருக்கேன். கம்பெனி ஒரு 15 இயர்ஸாக இந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம். Respiro Technologies private இந்த கம்பெனி 15 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சொன்ன இந்த டீட்டெயில்ஸ், இந்த பிளான்ட்டோட ரீவேம்பிங் ஒர்க்கெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பிளான்ட்டோட ரீவேம்பிங் ஒர்க்கோ இல்லை புது பிளான்ட் இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணனாலும் ஆல் ஓவர் இந்தியா சர்வீஸ் இருக்குது, இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸ் ஒரு 15 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒர்க்ஸ் உங்களுக்கு வேணும்னாக்கா அந்த தொடர்பு என்ன தொடர்பு கொள்ளுங்கள். 9500053883.